செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் மாமல்லபுரத்தில் இனாட்டா ஃபவுண்டேஷன், தேசிய மைத்ரி பெண்கள் கூட்டமைப்பு, அதேகாம் ஃபின்காம் மற்றும் ஸ்கூல் ஆஃப் அலைட் சயின்ஸ் கல்லூரி இணைந்து நடத்திய பெண்களுக்கு எதிரான வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற விழிப்புணர்வு பேரணி மாமல்லபுரம் சிறப்பு நிலை பேரூராட்சியில் தொடங்கி பதினாறு நாள் தொடர் பிரச்சாரமாக நடைபெறவுள்ளது. மாமல்லபுரம் சிறப்பு நிலை பேரூராட்சியில் துவங்கிய இந்த பேரணியில் பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிரான வாசகங்கள், படங்கள் கொண்ட பதாகைகளுடன் நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், மாவட்ட குழந்தைகள் நல குழு தலைவர் தேசிங்கு, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அதிகாரி ஜெயக்குமார், மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் கல்லூரி இயக்குனர் முத்துராஜ், பேரூராட்சி தலைவர் வளர்மதி யஸ்வந்த் ராவ், அதோகாம் ஒருங்கிணைப்பாளர் செண்பகவல்லி, இனாட்டா ஃபவுண்டேஷன் பாதுகாப்பு குழு தலைவர் பூங்குழலி, பழங்குடியினர் ஆராய்ச்சி மாணவி மானசா மற்றும் பொதுமக்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், காவல்துறை, செய்தித்துறை மேலாளர்கள் பங்கேற்றனர். முன்னதாக இனாட்டா ஃபவுண்டேஷன் பரஞ்சோதி வரவேற்புரை வழங்கி சமூக நலத்துறை குழந்தைகள் பாதுகாப்பு நல குழு தலைவர், பேரூராட்சி தலைவர் என ஆண் பெண் சமத்துவத்துடன் கொடியசைக்க பேரணி இனிதே துவங்கியது. இறுதியில் கல்லூரி மாணவ மாணவிகள் பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் வன்கொடுமைகள் மௌனமாக நடித்து காண்பிக்கப்பட்டது.
Any plant needs three basic things to make food.
இறுதியாக இனாட்டா ஃபவுண்டேஷன் ஜெயச்சந்திரன் நன்றி உரையாற்றினார். ANTV News செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.